ஊத்துக்கோட்டையில் விஸ்வேஷ்வரா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி. நான்காம் வகுப்பு மாணவன் த்ரீ டி முறையில் ஹாலோகிராம் செய்து அசத்தல். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் செயல்பட்டு வரும் விஸ்வேஸ்வரா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் பள்ளி மாணவ மாணவிகளின் திறமைகளை ஊக்குவிக்கும் பொருட்டு அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி அறிவியல் துறையின் மூத்த ஆசிரியரும் மற்றும் ஒருங்கிணைப்பாளருமான சே பிரதாப் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக பள்ளியின் நிறுவனர் திருமதி கௌரி சாகர், நிர்வாக இயக்குனர் திருமதி ரா கீதாஞ்சலி மற்றும் பள்ளியின் கல்வி ஆலோசகர் திருமதி ஜே பாரதி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளின் புதிய கண்டுபிடிப்புகளை பார்வையிட்டார். இதில் நான்காம் வகுப்பு பயிலும் மாணவன் புவனேஷ் தனது திறமையினால் த்ரீ டி ஆலோகிராம் வீடியோவை உருவாக்கி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகள் போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜி தினேஷ் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் பீட்டர், அருள் செல்வம், மு சரத்குமார் மற்றும் ஆசிரியை ஆசிரியர்கள் மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். பள்ளியின் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்கள் பிள்ளைகளின் திறமைகளை கண்டு பெருமிதம் அடைந்தனர். இதுபோன்ற நிகழ்வுகளை பள்ளி நிர்வாகம் ஆண்டுதோறும் செயல்படுத்தினால் எங்களது பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மிகவும் சிறப்புள்ளதாய் அமையும் என்று பள்ளி நிர்வாகத்துக்கு கோரிக்கை வைத்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் அறிவியல் துறையை சேர்ந்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தனர்.